வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வேலி மசாலு. இது என்ன பண்ணும்னா ஆடு மாடு எல்லாம் விரும்பி திங்கும். இது நீங்கள் ஒரு வாட்டி பயிர் பண்ணால் போதும், ஒரு 3 மாதம் கண்டினியூவாக இருக்கலாம். திரும்ப நீங்கள் நெல் நடும்போது அந்த விற்று மட்டும் விழுந்துனா போதும். இந்த வேலி மசாலா விற்று மட்டும், அதுக்கு மட்டும் தனியாக ஒரு வயலில் ஒரு முக்குலேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அறுக்காமல் விட்டிங்கன்னா போதும். அது விற்று மட்டும் தனியாக விழுந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நடும்போது நீங்கள் மொத்தமாக உழவு அடித்து நட்டுட்டு திரும்ப அறுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு உழுது மட்டும் போட்டால் போதும். உழுது தண்ணி அடைச்சா போதும், எல்லாம் தழுத்து வந்துடும். ஒரு வாட்டி பண்ணால் போதும். இந்த மாதிரி வருஷம் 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 பூரா வந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்குது இந்த மாதிரி. இது மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட் வரும்னா ஒரு 600லேருந்து 700 வரைக்கும் வரும். மேக்ஸிமம் கடையில் கிடைக்க வாய்ப்பு இல்லை. நான் நிறையா அலைஞ்சு பார்த்தேன், கிடைக்கல. அப்புறம் ஆன்லைனில் புக் பண்ணேன், ஆன்லைனில் கிடச்சிது. ஆன்லைனில் போட்டு புக் பண்ணி வந்துச்சு. அவ்வளோத்தையும் நல்லா உதச்சி விட்டேன், நல்லா தழுத்துட்டு. யாரெல்லாம் அது மாதிரி போடுறீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.